கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் எழுதின 3ஆம் நிருபம் 11ஆம் வசனத்தினுடைய பின்பாகம், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆண்டுடைய ஆலயத்துக்கு போகிறேன், கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிறேன், நான் ஆண்டுடைய பிள்ளையாக இருக்கிறேன் என்று சொன்னால் நீங்களும் நானும் தீமை செய்யக்கூடாது. ஆண்டுடைய வார்த்தை தெளிவாக சொல்கிறது, தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. நீங்கள் ஆண்டவரை பார்க்க விரும்புகிறீங்களா? தொடர்ந்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்து பெருகி தேவனோடு நடக்க விரும்புகிறீங்களா? தீமை செய்வதை இன்றைக்கே நிறுத்த வேண்டும். அது ஒருவேளை சிறிய தீமையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் பெரிய பாவமாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம். எதுவானாலும் ஆண்டவரே உம்மை போல என்னை மாற்றும் என்று சொல்லி தேவ சித்தத்துக்கு அர்ப்பணித்து தீமை செய்வதை வெறுக்கும்படி தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தீமை செய்வதை வெறுக்க வேண்டும். இந்த காலை வேளையில் நமக்கு தேவன் ஆலோசனை சொல்கிறார். ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளையாக இருந்தும் பல தீமைகளை அவ்வப்போது செய்து விடுகிறேன், உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து விடுகிறேன். இன்றைக்கு நீர் என்னோடு பேசுகிறதற்காக நன்றி. ஆவியானவரே, உம்முடைய சித்தத்துக்கு அர்ப்பணிக்கிறேன். அப்பா, இனி நான் தீமை செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளும். உம்மை பார்க்க விரும்புகிறேன். உம்மோடு தொடர்ந்து நடந்து உம்முடைய சித்தம் செய்து மகிமையிலே உம்மை தரிசிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். தேவன் அந்த கிருபையை தருவார். தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. இந்த நாளிலிருந்து பரிசுத்த வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுத்து தீமையை பாராத சுத்த கண்ணர் அவர். ஆனபடினாலே என்னிடத்தில் அவர் தீமையை பார்க்கக்கூடாது. தேவனே எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபித்து ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். இந்த காலவேளையிலே கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, தீமையை பார்க்காத சுத்த கண்ணர் ஆண்டவரை, நாங்கள் தீமை செய்தால் உம்மை பார்க்க முடியாது. ஆனபடினாலே இந்த காலவேளையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற தீமையான காரியங்களை மாற்றும். உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி மாத்திரமல்ல, எந்த தீமையையும் நாங்கள் இந்த நாளிலிருந்து செய்யாதபடி கர்த்தர் எங்களை தடுத்து நிறுத்தி உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினால் ஓட உதவி செய்வீராக. எல்லா மாம்சத்தின் கிரியைகளும் அழிக்கப்பட்டு ஆவியானவர் எங்களுக்கு பலம் தந்து முன்னேறி செல்ல உதவி செய்யுங்க. ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிருபை தந்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் உம்மை தரிசிக்க வேண்டும், நாங்கள் உம்மை பார்க்க வேண்டும் என்பது உம்முடைய சித்தம். அந்த காரியத்தை எங்கள் வாழ்க்கையில செய்து முடித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். ஆமேன்.